வணக்கம் எமது இனிய உறவுகளே, உங்களோடு எங்களுடைய நல்ல மனம் குழு எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதிலே பெருமிதம் கொள்கிறது, பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. நீங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழிப்பிலும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் எழுந்திருக்க வேண்டும் என்பதிலே நல்ல மனம் குழு விரும்புகிறது. ஒவ்வொரு வினாடியும் நாம் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதிலே இருக்கும் அந்த தூய தன்மை, அந்த தெளிவு நம்முடைய மனங்களில் ஒரு புதிய ஒளியை பரவவிட வேண்டும் என்பதிலே நல்ல மனம் குழு ஆவலாக இருக்கிறது. நாம் வாழ்க்கையில் பல்வேறு போராட்டங்களை ஒவ்வொரு நிமிடமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய நினைவுகளும் எப்போதுமே கவலையை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் எப்படி மீறப்போகிறோம், அதிலிருந்து எப்படி நாம் மாறப்போகிறோம் என்பது குறித்து நாம் கவலைப்படாத தினங்களே கிடையாது. இதில் விதிவிலக்கு என்று யாரும் இல்லை. மெத்த படித்த அறிஞர்களாகட்டும், படிக்காத பாமரர்களாகட்டும், மிக உயர்ந்த பணக்காரர்களாகட்டும், இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லாத பரம ஏழையாகட்டும், இல்லை மாதந்தோறும் சம்பளம் வாங்கும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறாகட்டும், எல்லோருக்கும் மனக்கவலை இருக்கிறது. அந்த கவலையின் விடுதலை எங்கு இருக்கிறது என்பதிலேதான் நம்முடைய வாழ்க்கை துவங்குகிறது. கண் விழிக்கும் போதே இன்று இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இந்த நாளை எப்படி கழிப்பது, இதற்காக நம் வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் ஒரு சூறாவளியாக அழுத்தி கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும், என்ன செய்யலாம், இது மாற வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறோம், முடியவில்லை. முயன்று முயன்று பார்க்கிறோம், ஆனாலும் கூட நம்மால் அதிலிருந்து விடுபடுவதற்கு, அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். காயங்கள் பட்டால் அதை குணப்படுத்தி விடலாம், மருந்திட்டு சரிப்படுத்தி விடலாம். ஆனால் மனக்காயங்களை எப்படி சரிப்படுத்துவது? நாம் யாரிடம் நம்முடைய குறைகளை கொட்டி அழுவது? நாம் யாரிடம் நம் மனங்களை ஒப்புவிப்பது? நமக்குள் இருக்கும் துயர்களை பகிர்ந்து கொள்வதற்காக யார் இருக்கிறார்கள் என்பது புரியாமல் ஒவ்வொரு நாளும் மனவலியால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மனிதர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த ஒரு தன்மையிலும் மாந்தம் என்பது மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறது. நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் விவாதித்துக் கொண்டு தான் இருக்கிறோம்.
இந்த பொருள் கிடைத்தால் மகிழ்ச்சி அடையலாம், அந்த பொருள் கிடைத்தால் மகிழ்ச்சி அடையலாம், இது கிடைக்கும் போது மகிழ்ச்சி அடையலாம் என்று ஒவ்வொரு நாளும் நாம் பொருட்களை குறித்தும் இல்லாவிட்டால் அந்த பொருட்களின் தன்மைகளை குறித்தும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? பசி இருக்கிறது, நல்ல உணவு இருக்கிறது, பசி தீர உணவு உண்கிறோம். மீண்டும் சிறிது நேரத்தில் அது செரித்து விடுகிறது, மீண்டும் பசிக்கிறது. இப்படித்தான் நம்முடைய எண்ணங்களும் கூட அந்த தேவை நிறைவடைந்தவுடன் மீண்டும் புதிய தேவைக்காக அடுத்த நிலையை ஏங்கி பார்க்க தொடங்குகிறது. இதிலிருந்து நாம் எப்படி விடுபடலாம் என்பதை ஒவ்வொரு காரணமும் ஒவ்வொரு கணமும் நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். முகங்களிலே நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை போல் இருந்தாலும் கூட உள்ளொளி, அந்த உள் ஆன்மா, உள்ள எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் தவித்துக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள நிறைய காரணங்கள் இருக்கிறது. நாம் கற்றுக்கொள்வதற்கான நிறைய தளங்கள் இருக்கிறது. நாம் வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்பது நிறைய பேருக்கு தெரிவதே கிடையாது. காரணம், முதல் ஒரு சில காரணங்களை நாம் விவாதிக்கலாம். சிலருக்கு எப்போது யாரை பார்த்தாலும் பகைவர்களாகவே தெரிவார்கள். அவர்களிலிருந்து புதிய புதிய குறைகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த குறைகள் அவர்களுக்குள் ஒரு பகைமை உணர்ச்சி ஏற்படுத்தும். யாரையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் அவருடைய குணநலன் சரி கிடையாது. இவர்கள் சிரித்து பேசுகிறார்கள், அவருடைய மனங்கள் சரி கிடையாது என்று நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லாவற்றையும் வெறுப்பு தருவதாக நாம் உணர்கிறோம். நாம் எனக்குள் வெறுப்பாக இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களை எப்படி மகிழ்வோடும் மனநிறைவோடும் ஏற்றுக்கொள்ள முடியும்? பேரறிஞர் ஓஷோ சொல்கிறார், உனக்குள் நீ வெறுப்புடன் இருக்கிறாய் என்பதை நீ பிறர் மேல் காட்டும் வெறுப்பு காட்டுகிறது என்று. ஒரு முறை ஓஷோ ஒரு கிராமத்திற்கு போயிருந்தார். அங்கே அவர் ஓய்வு விடுதியில் தங்கியிருந்த போது, அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே தெருநாய்கள் திரிந்து கொண்டிருந்திருக்கிறது. அங்கே அவர் தங்கியிருந்த விடுதி பக்கத்திலே ஒரு மரம். அந்த மரத்தின் அடியில் ஒவ்வொரு நாளும் அந்த நாய்கள் கூடுவதும் இரவிலே ஊளையிடுவதும் குரைப்பதுமான செயல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அன்று ஓஷோ தங்கியிருந்த அந்த விடுதியில் ஒரு அமைச்சரும் தங்கியிருந்திருக்கின்றார். இரவு உறங்கும் பொழுது நாய்கள் வழக்கம் போல் குரைத்துக் கொண்டிருந்திருக்கிறது. அவருக்கு அந்த நாய்கள் குரைப்பது ஒரு தொந்தரவாக இல்லை. அவர் ஆழ்ந்து உறங்கிவிட்டார்.
பாதி ராத்திரியிலே அந்த அமைச்சர் ஓஷோவை தட்டி எழுப்புகிறார். அவரை எழுப்பும்போது பார்த்தால் இவர் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து கலைந்து என்ன என்று கேட்கின்றார். ஐயா, நீங்கள் இப்படி நாய்கள் பெரும் இரைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே, இப்படி இந்த இரைச்சல்களுக்கிடையே உங்களால் எப்படி நிம்மதியாக தூங்க முடிகிறது என்று கேட்கிறார். ஓஷோ சொல்கிறார், அந்த நாய்கள் உங்களுக்காக கூடவில்லை, உங்களை அது தொந்தரவு செய்ய வேண்டும் என்று அதற்கு எண்ணம் கிடையாது. ஏனால் நாய்களுக்கு செய்தித்தாள்கள் வாசிக்கும் மனநிலை இல்லை, அவை செய்தித்தாள்களை வாசிக்க தெரியாது. ஆகவே இங்கே ஒரு அமைச்சர் வந்திருக்கின்றார், இந்த அமைச்சர் வந்த காரணத்தினால் நாம் குரைக்கக்கூடாது என்ற எண்ணம் நாய்களுக்கு ஒருபோதும் வருவது கிடையாது. ஆகவே அந்த நாய்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது அது வேலையை செய்து கொண்டிருக்கிறது, நீங்கள் ஏன் துன்பப்படுகிறீர்கள் என்று கேட்கிறார். அது குரைத்த சத்தம் என்னால் தாங்க முடியவில்லை, எப்படி துன்பப்படாமல் இருக்க முடியும் என்று ஓஷோவிடம் அந்த அமைச்சர் கேட்கிறார். ஓஷோ சொல்கிறார், அந்த நாய்கள் குரைப்பதை எதிர்த்து நீங்கள் போராடப் போகிறீர்களா? நீங்கள் ஏன் அதன் சத்தத்தோடு போராடுகிறீர்கள்? அதுதான் உங்களுக்குள் பிரச்சனையை உண்டாக்குகிறது, அதுதான் உங்களுக்குள் பிரச்சனையை உருவாக்குகிறது. அதனுடைய சத்தம் அல்ல பிரச்சனை, உங்களுடைய போராட்டம் தான் பிரச்சனை. அந்த சத்தம் உங்களை எந்தவித இடையூறும் செய்யவில்லை, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் நீங்கள் அதை இடையூறு செய்கிறீர்கள். அந்த சத்தத்தால் உங்களை நீங்களே ஒரு இடையூறுக்குள்ளாக்கிக் கொள்கிறீர்கள். நீங்கள் இந்த சத்தம் இல்லாமல் உறங்க முடியாது என்ற ஒரு நிபந்தனையை உங்களுக்குள் நீங்கள் போட்டுக்கொண்டீர்கள். இந்த நாய்கள் குரைப்பதை நிறுத்தினால்தான் தூங்க முடியும் என்பதை உங்களுக்குள் ஒரு விதியாக்கிக் கொண்டீர்கள். ஆனால் ஒருபோதும் உங்கள் நிபந்தனையை இந்த நாய்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் நிபந்தனை நிறைவேறினால்தான் உங்களால் தூங்க முடியும் என்று நினைக்கிறீர்கள். அதனால்தான் அந்த நிபந்தனை தான் உங்களை தொந்தரவு செய்கிறது. அந்த நிபந்தனை தான் உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது. அந்த நிபந்தனை தான் உங்களை உறங்க முடியாமல் தடுக்கிறது. ஆகவே உங்களுக்குள் இருக்கும் நிபந்தனையை விலக்கி வையுங்கள். நாய்கள் பாற்று குரைத்துக் கொண்டிருக்கட்டும், அதன் சத்தத்தை நிறுத்தினால்தான் தூங்குவேன் என்று நீங்கள் நினைத்தால் ஒருபோதும் அது நடக்காது என்று சொன்னார். நம்மை சுற்றியுள்ள உலகத்தை நமக்கு தக்கவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாம் நிர்பந்தப்படுத்தப்படுகிறோம். நம் வீட்டில் இருக்கும் மனைவி நான் சொல்வதைப் போல் கேட்க வேண்டும், நம்முடைய குழந்தைகள் நான் சொல்வதைப் போல் கேட்க வேண்டும், நம்முடைய ஆசிரியர் நாம் விரும்புவதைப் போல் அமைய வேண்டும், நம்முடைய மாணவன் நாம் விரும்புவதைப் போல் அமைய வேண்டும் என்று தன் விருப்பத்திற்கு உட்பட்டு இந்த உலகத்தை மாற்ற நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். மற்றவருடைய விருப்பத்திற்கோ அவருடைய செயல்களுக்கோ நாம் எந்த நிலையிலும் அடிப்படையிலே முக்கியத்துவம் தருவது கிடையாது. இதுதான் நம்மை வாட்டி வதைக்கும் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது.
ஒரு தாய் தந்தை தன்னுடைய மாணவனை தன்னுடைய மகனை வளர்ப்பதற்கு அவர் ஒரு நிபந்தனை வைத்திருக்கிறார். தன்னுடைய மகன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், தன்னுடைய மகன் என்றால் என்னுடைய எண்ணங்கள் இப்படிதான் வாழ வேண்டும். எப்படி அந்த நிபந்தனை மீறப்படும் போது அவர் துன்பத்திற்கு உள்ளாகிறார். ஒரு கணவன் தன் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை, ஒரு விதியை தனக்குள் வகுத்துக் கொண்டிருக்கிறார். அது மீறப்படும் பொழுது அவர் துன்பத்திற்கு உள்ளாகிறார். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நிபந்தனை மீறப்பொழுது அந்த ஆசிரியர் துன்பத்திற்குள்ளாகிறார். ஆகவே தொந்தரவும் பிரச்சனைகளும் எங்கிருந்து வருகிறது? நமக்குள் இருக்கும் நிபந்தனைகள் தான் வருகிறது. நமக்குள் நாம் ஏற்படுத்திக் கொண்ட விதிகளால் தான் வருகிறதே தவிர மற்றவர்களால் அது வருவது கிடையாது. மனதை நாம் செம்மையாக வைத்துக் கொள்ளும் போது இந்த நிபந்தனை நமக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்காது. நாம் மற்றவர்களை நேசிக்க பழகும் போது அது அவருடைய மனநிலை, அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். நாம் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வரும்பொழுது நமக்குள் இந்த நிபந்தனை வராது. இந்த நிபந்தனை தான் நம்மை ஒவ்வொரு நாளும் வாட்டி வதைக்கிறது. நீங்கள் பாருங்கள், சில இடங்களில் எனக்கு பிடிக்காததை செய்யாதே என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். ஆகவே நம் எதிரில் இருப்பவர்கள் நமக்கு பிடித்ததை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற மனநிலை நமக்குள் ஒரு விதியாக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு பிடிக்காததை செய்யும் பொழுது அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது எப்படி நியாயமாகும்? இது எப்படி விதியாகும்? காரணம், நாம் எல்லாவற்றையும் சமமாக பாவிக்கும் ஒரு எண்ணத்திலிருந்து விடுபட்டு விட்டோம். நமக்கான ஒரு சித்தாந்தம், நமக்கான ஒரு கோட்பாடு, நமக்கான ஒரு விதி, நமக்கான ஒரு சட்டம். இந்த சட்டத்தின்படிதான் அவர்கள் இருக்க வேண்டும். எனக்கு காரக்குழம்பு பிடிக்கிறதா? என் அருகில் இருப்பவருக்கும் அதுதான் பிடிக்க வேண்டும். எனக்கு இடி இனிப்பு பிடிக்கவில்லையா? என் அருகில் இருப்பவர் இனிப்பை சாப்பிடக்கூடாது. எனக்கு காற்று வீசுவது பிடிக்கவில்லையா? எனக்கு பக்கத்தில் இருப்பவர் காற்றை விரும்பக்கூடாது என்று நினைப்பது எப்படி ஒரு சரியானதாகும்? நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றி நாம் சிந்திப்பதை விட பிறர் நம்மை போல் வாழ வேண்டும் என்பதிலே மிகவும் கூடுதலான அக்கறை செலுத்துகிறோம். இந்த நிலையிலிருந்து மாறாதவரை, இந்த நிலையிலிருந்து நாம் மீறாதவரை, இந்த கட்டுப்பாடுகளை நாம் உடைக்காதவரை ஒரு நாளும் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நாம் பகவத்கீதையிலே வாசிக்கின்றோம். அர்ஜுனனுக்கு அவர் சொல்லும் வார்த்தையிலே மனத்தெளிவு என்றால் என்ன, மதிமயக்கம் என்றால் என்ன என்றெல்லாம் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணனிடம் கேட்கின்றார். அவர் அந்த குணங்களை விளக்கி வந்து வருகிறார். மானம், அவமானம் இவைகளை சரிசமமாக கருதுபவனும் நண்பனையும் தன்னையும் சமமாக நடத்துபவனும் எத்தகைய முயற்சியும் மேற்கொள்ளாதவனுமாக எவனொருவன் உண்டோ அவனே குணங்களை கடந்தவன் என்று அவர் சொல்கின்றார். தன்னுடைய நண்பனை சரிசமமாக நடத்துவது என்பது இதனுடைய உட்பொருள் என்ன? நீ சிந்திப்பதை அவன் மேல் திணிக்கக்கூடாது. அவன் என்ன சிந்திக்கிறானோ அதையும் நாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை வரும். இதை அவர் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். சுகதுக்கங்களை சமமாக பாவித்தும் தன் நிலையில் இருந்தும் மண், கட்டி, கல், பொன் இவைகளை சமமாக பாவிக்கும், தனக்கு பிடித்தவை பிடிக்காதவைகளில் சமநிலையாக தீரனாக இகழ்ச்சி புகழ்ச்சி இவைகளை சமமாக பாவிப்பவனாக இருக்க வேண்டும் என்பதே ஒரு நல்ல மனநிலை என்று அறிவுறுத்துகிறார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்?
தனக்கு பிடித்ததை மட்டுமே விரும்புகிறோம். தனக்கு பொன் பிடிக்கும் என்றால் மண்ணை வெறுக்கிறோம். தனக்கு ஒரு பொருள் பிடிக்க வேண்டும் என்றால் பிடிக்காத ஒன்றை வெறுக்கிறோம். இதுதான் இந்த மாந்த வாழ்க்கையிலே வெறுப்பையும் இந்த மாந்த வாழ்க்கையிலே கவலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எம் இனியவர்களை, அதை மாற்ற வேண்டும். நமக்கு பிடித்தவைகளை மட்டுமல்ல, நமக்கு பிடிக்காதவைகளை வெறுத்து ஒதுக்குவதற்கு பதிலாக பிடிக்காதவைகளையும் ஏற்றுக்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உறவு வலுப்படும். அப்பொழுதுதான் கவலை நம்மிலிருந்து நீங்கும். அப்பொழுதுதான் மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் நமக்குள் தங்கும். இது ஒரு உன்னதமான ஒரு சீரிய மனநிலையை நமக்குள் உண்டாக்கும். நாம் கவலையின்றி வாழ்வதற்கு பிறரை ஏற்றுக்கொள்ளுதலே, சமமாக பாவித்தலே சிறப்பான பண்பாக அமையும் என்பதை கூறிக்கொள்கிறோம்.